ஹாய் மக்களே, இன்னைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு அஹ், கோயிலை நல்லா சுத்தமாக கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு அஹ், கோயிலை வந்து சுத்தம் பண்ணங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. நம்ம கோயிலை பொறுத்த அளவுக்கு அஹ், யார் வந்தாலுமே கோயிலை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அஹ், யார் வந்தாலுமே அவங்கவுங்களுக்கு தோன்ற வேலையை வந்து அவங்கவுங்க செய்வாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் போகும்போது படியெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம விநாயகர் பெருமானுக்கு தண்ணி எடுத்து ஊற்றுனங்க. ஒரு மூணு குடம் தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா அவருக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிட்டு வீட்டிலேருந்தே ரெண்டு குடம், ஒரு சின்ன பித்தளை சொம்பு, அதுக்கப்புறம் பத்தி சூடம், பூஜைக்குள்ள ஜாமான் எல்லாமே கொண்டு வந்திருந்தேன். என்னன்னா மாலை மட்டும் கிடைக்கலங்க. ஏன்னா இங்கே வந்து பூ அவ்வளோவா கிடைக்க அவ்வளோவா இல்லை, சுத்தமாகவே கிடைக்காது. பூக்கடைலாம் இங்கே கிடையாது, மூணார் தான் போகணும். ஸோ மூணாருக்கு யாரும் போகலை, நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் போகலை அப்படிங்கிறதுனால மாலை வந்து வாங்க முடியல. அது ஒன்று தான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. விநாயகர் பெருமானை பொறுத்த அளவுக்கு எனக்கு கோயிலுக்கு வந்து விநாயகருக்கு தண்ணி எடுத்து ஊற்றுனாலே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, சங்கடம் இருந்தாலும் சரி, எனக்கு அவருக்கு தண்ணி எடுத்து ஊற்றுனா மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். சங்கடம்லாம் எனக்கு மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் விலகிருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதுக்கப்புறமா போயிட்டு தான் வீட்டில் நைட்டு சமையல் வேலையை பார்க்கணும். Thank you மக்களே.